ஹலோ, அன்பு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைப் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க கமெண்டில் வந்து, குக்கர் ரேட் வந்து கம்மியாகவும் இருக்கணும், குவாலிட்டியாகவும் இருக்கணும், அது எந்த குக்கர் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அதை பற்றி போடுறதுக்கு ஒரு வீடியோ இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை பற்றி ஒரு பிராண்டை வச்சு தான் வீடியோ போட போகிறோம். அது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது, குவாலிட்டி நல்லாயிருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபுக்கு கண்டிப்பாக அந்த கம்பெனியை பற்றி தெரியணுங்கிறதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக அதை எடுத்து பண்ணுறோம். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து யாருக்கா யூஸ் ஆகும், அதனால் குரூப்பில் இல்லைனாலும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வந்து ரேட்டு கம்மியாகவும் குவாலிட்டி சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மாதிரி குக்கரை பற்றி அன்றைக்கி வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். வீடியோ உள்ள நிறைய இருக்குது, நம்ம பார்ப்போம். அது என்னென்னா ஆனந்த குக்கரை பற்றி தான் போட போகிறேன். வேறு எந்த பிராண்டும் கிடையாது. மற்ற பிராண்டோட ஆனந்தா வந்து சூப்பராக இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும், நல்லா குக்கர் நல்லா வெயிட்டாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும், சர்வீஸ் அதை விட வேறு லெவலில் இருக்கும். எங்கிட்ட அதிகமாக போகிறது மற்ற பிராண்டாக இருந்தாலும், ஆனால் ஆனந்தா வந்து அதுக்கு ஈக்குவலாக டஃப்பு கொடுக்கும். அதனால தான் நாங்கள் ஆனந்தா ப்ரொமோட் பண்ணுறோம். ஆனந்த குக்கர் வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஆனால் மக்களிடையே நிறைய ரீச் ஆகலை. எல்லோரும் பிராண்டு பிராண்டுன்னு போகிறாங்க. இதுவும் பிராண்டு தான். ஏன்னா அதுக்கு ஆடு அதிகமாக வரும், இதுக்கு வராது, அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஷோரூம் போனாலும் சரி, எந்த கடைக்கு போனாலும் சரி, நீங்கள் ஆனந்த குக்கரை முத வந்து லைக் பண்ணுங்கள். ஏன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். எங்களுக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதுனால சொல்கிறோம். அது போனது எதுவுமே கம்ப்ளைண்ட் வந்ததும் கிடையாது. சர்வீஸ் மற்ற பொருளோடு அது வந்து கம்மி. அதனால் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆனந்த கம்பெனி வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள். ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும், குவாலிட்டி வேறு லெவலில் தரமாக இருக்கும். அதை பற்றி தான் வீடியோ போட போகிறோம். நம்மகிட்ட என்னென்ன குக்கர் ஆனந்தா இருக்குன்னு பார்க்கோம். அதில் உள்ள என்னென்ன ரேட்டு நீங்கள் பாருங்கள். மற்ற கம்பெனியோட கம்பேர் பண்ணி பாருங்கள், ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஆனந்த குக்கரை வாங்குங்க. எல்லா ஷோரூம்லேயும் எல்லா கடையிலுமே கிடைக்கும். ஓகேவா? இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, தயவுசெய்து. இது வந்து செல்ஃப் நான் சேல்ஸ் பண்ணுற பொறுத்து அதுக்கு எது நல்லா குவாலிட்டியாக இருக்கும்னு தான் கண்டிப்பாக என் சேனலில் வீடியோ போடுறேன். அதனால் இது வந்து ப்ரொமோ வீடியோ கிடையாது. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு உறவுகளுக்கு Anbu maligai kadai channel மூலம் அன்பான வணக்கம். ஃபஸ்ட்டு நமக்கு பார்க்க போகிற குக்கர் வந்து ஆனந்தா SS steel cooker, 1.5 litre. பார்க்குறக்கே சூப்பராக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சோண்டு பருப்பு எதுனாலும் வேக வைக்கணுனாலும் ஈஸியாக வச்சுக்கலாம். ஜிம்முக்கு போகிறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வீட்டில் இருக்காங்க, அவங்க பருப்பு தானியங்கள் எதுவும் வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி, முட்டை தான் அவிக்கிறனாலும் இதில் வச்சு அழகாக அவிச்சு சாப்பிடலாம். இது வந்து மோஸ்ட்லி வந்து எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக தேவைப்படுறது. ஒரு சின்ன பிள்ளைகள் இருக்குன்னாலும் இல்லை பெரியவங்க இருக்குனாலும் சரி, யாரும் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கனாலும் கண்டிப்பாக இதேமாதிரி சின்ன குக்கர் வந்து எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு பேருக்கு தேவையான பருப்பு தானியங்கள் எதுனாலும் ஊற வச்சு அழகாக அவிச்சு சாப்பிடலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ரேட் வந்து வெறும் 1500 ரூபா மட்டும்தான் வரும். இதே மற்ற பிராண்டுலன்னா உங்களுக்கு வந்து 1800 ரூபா, 1900 ரூபா வர வரும். ஆனந்தா வர ரேட்டு பெஸ்ட்டாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும், 5 இயர்ஸ் வாரண்டி வரும். வாரண்டி பற்றி இந்த கம்பெனியில் பிரச்சனையே இல்லை. அவங்க வந்து வாரண்டி நல்லா சர்வீஸ் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் இருக்கிற சென்னைனாலும் சென்னை சுற்றி நம்ம தமிழ்நாடு எங்கேனாலும் சர்வீஸ் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. அதனால் ஃபாஸ்ட் மூவிங் வேறு. மற்ற பிராண்டோட இது வந்து சேல்ஸ் கம்மினாலும் இதை வாங்கினவன் இதை மட்டும்தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி இதுக்குன்னு தனி இடம் பிடிச்சிருக்கு ஆனந்தா கம்பெனி. வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த ஷோரூம்னாலும் சரி, ஆன்லைன்னாலும் சரி, கடைக்கு போனாலும் கண்டிப்பாக இந்த ஆனந்தா குக்கர் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக மற்றது வந்து நாங்கள் இதுதான் பேர் வாங்கிட்டு இதை தான் வாங்குவோம் அப்படிலாம் வாங்காதுங்க. குவாலிட்டிக்காக வாங்கினோன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆனந்தா குக்கரை வாங்க. இது 1.5 லிட்டர் தான். பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கிச்சனில் வந்து அப்படி வச்சா அப்படி க்யூட்டாக இருக்கும். கிச்சனை பார்க்குறதுக்கு வந்து அப்படியே அழகாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதே மாதிரி ஆனந்தா குக்கர் வாங்க. இது வந்து 1.5 லிட்டரு வெறும் 1500 ரூபா மட்டும்தான் வரும். வாங்க அடுத்த குக்கர் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற குக்கர் வந்து ஆனந்தாலேயே வந்து அலுமினிய குக்கரு, 2 லிட்டர் கெப்பாசிட்டி. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருப்பாருங்க. பேன் டைப்பில் இருக்கும், கட்டையாக அகலமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து எந்த குக்கர் வாங்க போனாலும் நல்லா வெயிட்டாக இருக்கான்னு பாருங்கள். ஆனந்தா பொறுத்தவரை ஸ்டீலாக இருந்தாலும் சரி, அலுமினியமாக இருந்தாலும் நல்லா வெயிட்டாக இருக்கும், குவாலிட்டி வந்து தெளிவாக இருக்கும். இது வந்து 2 லிட்ரு அலுமினியம் குக்கரு. இது இண்டக்ஷன் பேஸ் இருக்குது. இண்டக்ஷன் பேஸோடு வர்றதுனால சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இண்டக்ஷன் பேஸ்லேயும் வச்சுக்கலாம், கரண்ட் அடுப்புலையும் வச்சுக்கலாம், கேஸ் ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். வேறு லெவலில் இருக்கும், தரமாக இருக்கும். இதுவும் இதுக்கு முன்னாடி பார்த்த 1.5 லிட்டர் குக்கரே மாதிரி தான். எல்லோரும் வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுற ஒரு குக்கர். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ஒரு 3 லிட்டர் குக்கர், சின்ன குக்கர் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. யாருக்கு கிஃப்ட்டு கொடுக்கணுனாலும் இந்த மாதிரி நீங்கள் குக்கர் கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். நீங்கள் வந்து சின்ன குக்கர் ஒரு 3 குக்கர் வச்சுருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா மார்கிட்ட, அக்கா மார்கிட்ட, தங்கச்சி மார்கிட்ட, அத்தை மாமா யார்கிட்டனாலும் கேட்டு பாருங்கள். சின்ன குக்கர் வந்து இல்லாத வீடே இருக்காது. அது யூஸ் நீங்கள் 2 குக்கர் இருந்தாலும் யூஸ் ஆகும், 3 குக்கர் இருந்தாலும் யூஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி யாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்குறோம்னாலும் இந்த மாதிரி குக்கரை வந்து லைக் பண்ணுங்கள். இதோட ரேட் வந்து வெறும் 1000 ரூபா தான் அங்கே வரும். மற்ற கம்பெனிலாம் நீங்கள் 1250 ரூபா வரும். குறைஞ்சது 1250 ரூபா, 1300 ரூபா வரும். மற்ற கம்பெனியோட இது ரேட்டு கம்மியாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து நாங்கள் வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறது வந்து மக்களுக்கு வந்து குவாலிட்டி உள்ள பொருள் தான் சேரணும். பொருளும் வந்து நல்லா இருக்கணும், ரேட்டும் எக்கனாமிக்கலாக இருக்கணும். அந்த மாதிரி தான் காசும் கம்மியாக கொடுக்கணும், ஆனால் குவாலிட்டி அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி நாங்கள் தான் யூஸ்ஃபுல்லாக வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதேமாதிரி சின்ன குக்கர் வாங்கினோன்னா கண்டிப்பாக ஆனந்தம் வாங்கிடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 லிட்ரு வெறும் 1000 ரூபா மட்டும்தாங்க வரும். எல்லா ஷோரூம்லேயும் ஆன்லைன்லேயும் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கிடுங்க. அடுத்து இன்னொரு குக்கருக்கு வாங்க போய் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிற குக்கர் வந்து ஆனந்தாவில் வந்து எஸ்எஸ் ஸ்டீல் குக்கரு, 3.5 லிட்டர் கெப்பாசிட்டி. இதோட ரேட் வந்து 2400 ரூபா வரும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதோட மாடல் வந்து ஹண்டி டைப்பும்பாங்க. பார்க்குறக்கு குக்கர் மாதிரியே இருக்கும். குக்கர்னாலும் நார்மல் இட்லி குக்கர் மாதிரியே இருக்கும் பார்க்குறக்கு அழகாக. இதில் வந்து ஹண்டி மாதிரி பானை மாதிரி சேஃப் வர்றதுனால பார்க்குறக்கு வந்து ரொம்ப ஹேண்ட்லியாக சூப்பராக இருக்குது பாருங்களேன். யூஸ் பண்ணுறதுக்கே நல்லாயிருக்கும், நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. குக்கர் வந்து மாடலே சூப்பராக இருக்குது, அழகாக வச்சுருக்காங்க. நல்லா பார்க்குறக்கு வந்து நல்லா செம வெயிட்டாக இருக்குது. நீங்கள் ஒத்தையிலலாம் ஒரு வயசான ஆள்லாம் கண்டிப்பாக வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். யாருக்கும் கிஃப்ட் கொடுக்கனாலும் இதை ரெஃபர் பண்ணுங்கள். 2400 ரூபா தான் வரும். இதே இது நீங்கள் மற்ற பிராண்ட்லாம் 2800 ரூவா, 2900 ரூபா, 3000 ரூபா வரை இருக்குது. இந்த வீடியோ வந்து நான் ரேட்டுக்காக போடலை, குவாலிட்டி இப்படி விலை கம்மிலையும் குவாலிட்டியாக இருக்குது குக்கர். இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் தேவையில்லாமல் கம்பெனி இது பிராண்டு இதுலாம் யூஸ் பண்ணாங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். யூஸ் பண்ணண்டான்னு சொல்லலை எந்த கம்பெனியும். இவ்வளோ கம்பெனியாக இருக்குது, உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எந்த எந்த பொருளை பற்றி உங்களுக்கு கமெண்ட் எதுனாலும் போடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு ரிவ்யூ கொடுக்கேன். இதை பற்றி நம்ம சேனலில் ஹோம் அப்ளையன்ஸை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அப்பப்போ வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அதனால் அன்பு சேனலோடு கண்டிப்பாக அப்படியே இணைந்திடுங்கள். வாங்க இன்னொரு குக்கர் இருக்குது, அதையும் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிற குக்கர் வந்து 3 லிட்ரு அலுமினிய குக்கரு, ஆனந்தால் வேறு லெவலில் இருக்கும். இண்டக்ஷன் பேஸ் இதில் வந்துடுது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். மற்ற இதுலலாம் வந்து குக்கரில் வந்து இண்டக்ஷன் பேஸ் இருந்தால் எக்ஸ்ட்ரா காசு வரும். அந்த மாதிரிலாம் கிடையாது. இண்டக்ஷன் இல்லாத மேக்ஸிமம் ஒரு 100 ரூபா 200 ரூபா தான் டிஃப்ரெண்ட் வரும். இதோட ரேட்டு வந்து வெறும் 1100 ரூபா தான் வரும். இதே மற்ற பிராண்ட்லாம் 1350 ரூபா, 1400 ரூபா வரும். இது உண்மை தான், நீங்கள் ஆன்லைனில் கூட செக் பண்ணிக்கிடுங்க. உண்மையில் ஆனந்த குக்கர் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. இந்த குக்கரும் பாருங்கள், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும், குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். 3 லிட்டர் குக்கர் இல்லாத வீடே கிடையாது. கண்டிப்பாக ஒரு வீடு இருந்தால் கண்டிப்பாக 3 லிட்டர் குக்கர் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அது குக்கர்ன்னு இருந்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வீட்டில் குக்கர் யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தால் அவங்க வீட்டில் 3 லிட்டர் குக்கர் இல்லாத கிச்சனே கிடையாது. ஏன்னா நம்ம கடையில் போய் ஒரு ஷோரூமில் போய் குக்கர் தாங்கினேன் அப்படின்னா அவன் மொதல் எடுத்து வைக்கிற சாம்பிள் பீஸே 3 லிட்டர் தான் வைப்பாங்க. ஏன்னா 3 லிட்டர் வந்து அத்தியாவசியம். ஒரு சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள்லேருந்து எதுனாலும் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து சின்ன ஃபேமிலி பெரிய ஃபேமிலி எதுனாலும் யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன குக்கர் வேணுங்கிறதுக்காக எல்லோரும் வாங்குறது வந்து 3 லிட்டர் குக்கர் தான். இதுதான் ஃபாஸ்ட் மூவிங். இது வந்து வெறும் 1100 ரூபாய்க்கு தான் நாங்கள் கொடுக்குறோம். மற்றபடி வந்து மற்ற பிராண்ட்லாம் 1350 ரூபா, 1400 ரூபாய்க்கு கொடுக்காங்க. அதனால் வந்து விலை வித்தியாசம் பார்த்துக்கிடுங்க. கண்டிப்பாக ரேட்டும் கம்மியாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே நான் வந்து வாரண்டி சொல்லலை, எல்லாருக்குமே 5 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். எந்த மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் எது வந்தாலுமே கம்பெனிக்காரங்க முழு பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. மற்ற கம்பெனி பொறுத்தவரை நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், அப்புறம் மேனேஜருக்கு மெயில் அனுப்பணும், கம்பெனிக்கு மெயில் போயிட்டு அவங்க ரீப்ளை பண்ணுறதுக்குள்ளே நம்ம அடுத்த குக்கரை வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோம், அந்த மாதிரி இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் ஓனர்கிட்டே டேரெக்டாக பேசலாம். அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக சர்வீஸ் கொடுக்குறதுக்குன்ட்டு ஒரு டீம் இருக்குது. வேறு லெவலில் ரெஸ்பான்ஸ் இருக்கும். நீங்களே அதில் கஸ்டமர் கேரில் ஆனந்தா குக்கரில் வந்து நீங்கள் அடித்து பாருங்கள், கஸ்டமர் கேரில் ரெஸ்பான்சிபிலிட்டி வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாளைக்கு கம்பெனிலேருந்து உடனே சர்வீஸ் டீம்லேருந்து ஃபோன் வரும். அதனால் வந்து நல்லாயிருக்கும், சர்வீஸ் நல்லாயிருக்கும். அதுக்காச்சும் தான் நாங்கள் வீடியோ போடுறோம். ஏதோ ப்ரொமோஷன் பண்ணோம் அந்த நோக்கத்துக்காக கிடையாது. குவாலிட்டி நமக்கு வந்து எது வந்து நல்ல குவாலிட்டி இருக்கோ அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். அந்த ஒரே நோக்கத்துக்காக தான் நம்ம வீடியோ போடுறது. அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வந்து வெறும் 1100 ரூபாய் மட்டும்தான் வரும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம சேனலோடு கண்டிப்பாக இணைந்திடுங்க. வாங்க, இன்னும் குக்கர் இருக்குது, நிறைய குக்கர் இருக்குது, வாங்க பார்ப்போம். ஏன்னா எல்லா குக்கருமே நாங்கள் லைன் வாரியாக காட்ட முடியாது. அதனால் எல்லாம் மிக்சிங்கில் இருக்குது. ஒரு 10 குக்கரு அதை ஒருத்தர் வீடியோ போடுறேன். மீதி எதுவும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அனுப்பி விட்றேன். ஓகேவா? ஓகே, வாங்க அடுத்த குக்கர் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற குக்கர் வந்து பிளாக் குக்கரும்பாங்க, பிளாக் கோட்டிங் அப்படிம்பாங்க. இது வந்து கலர் குக்கருங்கனால நிறைய பேர் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. இதில் வந்து யூஸ் பண்ணுறது கம்மி தான். ஏன்னா குக்கர்னாலே ஃபஸ்ட்டு வந்து ஸ்டீல் குக்கர், செகண்ட் அலுமினியம், அடுத்த சாய்ஸ் தான் வேறு மாடல்லாம் போவாங்க. ஏன்னா இந்த மாடலும் இருக்குது இந்த கம்பெனியில், இதுவும் பெஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் இது வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். அதனால் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து வெறும் 1400 ரூபா மட்டும்தான் வரும். 3 லிட்ரு. இதுக்கு வந்து இண்டக்ஷன் பேஸ் கிடையாது. ஏன்னா இதில் இண்டக்ஷன் பேஸ் இருக்கிறதா இருக்குது. அது வந்து வெறும் 1500 ரூபா மட்டும்தான் வரும். ஆனால் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. ஏன்னா சிலவங்க வந்து என்னென்னா நம்ம இண்டக்ஷனே கிடையாது, எதுக்கு தேவையில்லாமல் கூட 100 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு அது வாங்க மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இண்டக்ஷன் இருக்கோ இல்லையோ, ஒரு பொருள் வாங்கும் போது அது அடுத்ததுக்கும் எதிர்காலத்தை நோக்கி கண்டிப்பாக வாங்கி வைக்கணும். நாளைக்கே நம்ம வீட்டுக்கு யாராவது ஒரு கிஃப்ட்டு தராங்க இண்டக்ஷன் பேஸு, இல்லை நம்மளே ஒரு தேவைக்கு கண்டிப்பாக எமர்ஜென்சிக்கு வாங்குறோன்னா ரெண்டு இதுலையும் யூஸ் பண்ணிக்கலாம். சிலிண்டர் டக்குன்னு முடிஞ்சிட்டனாலும் ஒரு எமர்ஜென்சிக்கு அதில் தூக்கி வச்சுக்கலாம். அதனால் கண்டிப்பாக வந்து இண்டக்ஷன் பேஸ் இருக்கிற குக்கராக வாங்கிடுங்க, சரியா? அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து வெறும் 1400 ரூபா மட்டும்தான் வரும். குவாலிட்டி நல்லாயிருக்கும். எல்லா குக்கருக்குமே 5 இயர்ஸ் வாரண்டி உண்டு. வாரண்டி பொறுத்தவரை நீங்கள் கம்பெனியில் பயப்பட வேண்டாம். இதே இது நாங்கள் பிராண்டடாக இருந்தால், மற்ற கம்பெனியாக இருந்தால் நல்லா சர்வீஸ் பண்ணுவாங்க. இது வாரண்டிலாம் இங்கே இருக்குமா அங்கே இருக்குமா அப்படிலாம் கிடையாது. இது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. சர்வீஸ் வந்து எல்லா இடமும் சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா இடத்துலையும் இருக்குது. பாண்டிச்சேரி அப்படி எல்லா ஏரியாலுமே இருக்குது. சர்வீஸ் நல்லா கொடுக்காங்க. அதனால் பிரச்சனை இல்லை, நம்பி வாங்குங்க. ரேட்டு கம்மி, குவாலிட்டி நல்லாயிருக்கும். நாங்கள் குவாலிட்டிக்காக சுட்டி தான் அந்த வீடியோவை போட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக இது வாங்கிடுங்க. வெறும் 1400 ரூபா மட்டும்தான். பிளாக் குக்கரு, இது 3 லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து இண்டக்ஷன் பேஸ் கிடையாது. இண்டக்ஷன் பேஸ்னால் 1500 ரூபா வரும், கூட 100 ரூபா தான். வாங்க, இன்னும் குக்கர் இருக்குது, நிறையா இருக்குது, டக்கு டக்குன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற குக்கர் வந்து ஆனந்தால வந்து பேன் டைப்பு குக்கரு. இது வந்து லிட்ரு 6 லிட்டருக்கிட்ட வரும். 5 லிட்ரு குறையாம பிடிக்கும். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், சப்பையாக இருக்கும், அகலமாக இருக்கும் இந்த குக்கரை பொறுத்தவரை. இதில் என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் ஒரு 2 இட்லி வேக வைக்கணும்னாலும் 2 இட்லி இடியாப்பத்தட்டு எதுனாலும் இதில் வச்சுக்கலாம். ஃப்ரீயாக வச்சு ஃப்ரீயாக எடுக்கலாம். நீங்கள் இப்போ முட்டை வேக வைக்கிறதுக்கெல்லாம் மற்ற இதில் வந்து பாத்திரம் தேடணும். இது அப்படி இல்லை, கீழே ஒரு தட்டு வச்சு மேலே முட்டை வச்சு ஈஸியாக வேக வச்சிடலாம். மல்டி பர்பஸ் யூஸ் மாதிரி இதில் வந்து இட்லியும் வச்சுக்கலாம், இடியாப்பம் வச்சுக்கலாம். எதுனாலும் நீங்கள் அவிக்கிற பொருள் எதுனாலும் இதில் வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும். இதோட ரேட் வந்து 1800 ரூவா மட்டும்தான் வரும். மற்ற இதுலலாம் பேன் டைப் வந்து 2300 ரூவா கிட்ட ரேட் வரும். இது வந்து வெறும் 1800 ரூபா தான் வரும். ரேட் வந்து எக்கனாமிக்கலாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதேமாதிரி மாடல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஷோரூமில் போனால் முதல்ல வந்து சேல்ஸ்மேன்ட்ட எது ஃபாஸ்ட் மூவிங் கேளுங்க. கேட்டாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறது வந்து மற்ற கம்பெனி பண்ணுங்கள். எது நல்லா ஃபாஸ்ட் மூவிங், எது குவாலிட்டியாக இருக்கும்னு கேளுங்க. அப்போ தான் அவங்க எல்லாம் மற்ற கம்பெனிலாம் காட்டுவாங்க. நீங்கள் ஆனந்தா இல்லாத ஷோரூமே இருக்காது. தயவுசெய்து நீங்கள் போனீங்கன்னா குக்கர் லைனில் ஒரு லைனாவது ஆனந்தா கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஆனந்தா குக்கரை வாங்க, குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதுக்கும் 5 இயர்ஸ் வாரண்டி உண்டு. இது இண்டக்ஷன் பேஸோடு வருது. வெறும் 1800 ரூவா மட்டும் தான். 6 லிட்டர் கெப்பாசிட்டி கிட்டே இருக்குது. 6 லிட்டர் கிட்ட வரும். அதனால் குக்கர் வந்து ரேட்டு கம்மி, குவாலிட்டி தரமாக இருக்கும், லாங் லைஃப் யூஸாக இருக்கும். நீங்கள் ஏதோ ரேட்டு கொடுத்து வாங்கினால இது இப்போ 5 வருஷம் 10 வருஷம் யூஸ் பண்ணுறோம், இது எப்படி இருக்குமோ நீங்கள் பயப்படவே கூடாது. தரமாக இருக்கும். நீங்கள் 5 வருஷம்னாலும் 6 வருஷம்னாலும் உங்கள் வீட்டு நண்பன் மாதிரி நிற்பான் நம்ம ஆனந்தா குக்கர். வேறு லெவலில் இருக்கும், தரமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்க. எந்த ஷோரூம் போனாலும் கண்டிப்பாக ஆனந்த குக்கர் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கும் மற்ற இதுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நேரில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். குக்கரை பார்த்தாலே அந்த டச்சு ஃபீல்லே தெரியும் அந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பழைய கம்பெனி. அதனால் நீங்கள் ஏதோ ஆனந்தனோன்னு புது கம்பெனி போல் அப்படின்னு நினச்சிறாங்க. பழைய கம்பெனி வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதோட ரேட் வந்து 1800 ரூவா மட்டும்தான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒத்தில் போட்டுட்டு அப்படியே பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற குக்கர் வந்து ஆனந்தாலே 5 லிட்டர் குக்கரு. இது வந்து இண்டக்ஷன் பேஸ் கிடையாது. அதனால் இது ரேட் ரொம்ப கம்மி, 1600 ரூபா மட்டும்தான். வெயிட் ரொம்பவே கிடையாது. இப்போ நீங்கள் நார்மலாக 3 லிட்டர் குக்கர் மற்ற கம்பெனியில் வாங்கினாலும் 1300 ரூவா வந்துடும். இது 5 லிட்டர் குக்கரு வெறும் 1600 ரூபா மட்டும்தான் வரும். எங்கிட்டையும் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே கொடுக்கோம். ரேட் எக்கனாமிக்கலாக பார்த்து எடுத்துக்கிடுவோம். நீங்கள் நேரில் வர முடிஞ்சால் வாங்க, நாங்கள் கொரியர் கூட பண்ணுறோம். நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த பொருள் வந்து ரீச் ஆகணும். அதான் நம்மளோட நோக்கமே. ஏன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஏன்னா நாங்கள் சேல்ஸ் பண்ண வர இதுவரை மற்ற குக்கர் கூட நாங்கள் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. நாங்களே கமெண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட்லாம் கிளியர் பண்ணியிருக்கோம் கஸ்டமர்கிட்ட. ஆனால் ஆனந்தாவில் வந்து இதுவரை எந்த குக்கரும் எந்த மிக்சியும் எதுவுமே கம்ப்ளைண்ட் வந்ததே கிடையாது. வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அதனால் 1600 ரூபாங்கிறது வந்து ரொம்ப நல்ல ரேட்டு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரே ஒருக்கா ஆனந்த குக்கரத்தில் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது உண்மைன்னு தெரியும். அதனால் எந்த ஷோரூம் போனாலும் முதல்ல நீங்கள் ஆனந்த குக்கர் இருக்கான்னு பாருங்கள். அதை பார்த்து நீங்கள் மற்றது பாருங்கள். ஏன்னா நீங்கள் தான் நேரில் வாங்க போகிறீங்க. அதனால் நீங்கள் நேரில் வாங்கினாலும் சரி, ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்கி ஒரே ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கர் குவாலிட்டி நல்லா இருக்குங்க. உண்மையை பொறுத்தவரை எங்கிட்டலாம் கம்ப்ளைண்ட்டு நிறையா வந்தது. மற்ற கம்பெனி தான் வருதே தவிர இது வந்ததே இல்லை. நல்லா இருக்குது. என்ன ஆனந்த கம்பெனியை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், ஏதோ ப்ரொமோஷன் காசு வாங்கிட்டேன் அப்படிலாம் கிடையாது. குவாலிட்டி வந்து நல்லா தான் இருக்குது. அதனால் நம்ம சேனலில் கண்டிப்பாக போட்டாகணும். அது மக்கள் யூஸ் ஆகணும். ஒருத்தராக நம்ம சேனல் வீடியோ பார்த்து ஆனந்த குக்கர் தாங்கினேன் அப்படின்னு சேல்ஸ் ஆச்சுன்னா அது நமக்கு சந்தோஷம்தான். ஏதோ நம்ம சொல்கிற விஷயம் வந்து மக்கள்கிட்ட ஏதோ ரீச் ஆகுது. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறோம். நமக்கு எல்லா விஷயம் தெரியாது. எனக்கு என்ன விஷயம் தெரியுமோ அது மக்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காக கண்டிப்பாக இது வீடியோ மூலமாக போடுறேன்.
யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் வத்தில் போட்டு விடுங்க. ஓகேவா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மற்ற குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகே வாங்க, என்ன ஒரே ஒரு குக்கருக்கு அது வத்தில் பார்த்துருவோம். ஃபைனலாக பார்க்க போகிற குக்கர் வந்து ஆனந்தாவில் வந்து 7.5 லிட்டர் குக்கரு, அலுமினியம் வந்து அலுமினியம் குக்கரு. இது வந்து இண்டக்ஷன் பேஸோடு இருக்குது. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் இட்லி ஸ்டாண்டு அப்படியே 4 உள்ள செட்டு அப்படியே உள்ளே இறக்கி வச்சிடலாம். இடியப்பத்தட்டாக இருந்தாலும் சரி, இட்லி ஸ்டாண்டு 4 உள்ளது 16 தட்டு உள்ளது இருந்தாலும் அப்படியே செட்டு அழகாக இறக்கி வச்சிடலாம், அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோ பெரிய குக்கரு. இது வந்து பெரிய ஃபேமிலியில் வந்து கண்டிப்பாக அவங்க கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க, ஒரு 6 பேர் இருக்கிற ஃபேமிலியில் வந்து இந்த மாதிரி குக்கரை வந்து லைக் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு பெரிய சின்ன குக்கர் 3 லிட்டர் 5 லிட்டர் இருக்குன்னா, அடுத்து பெரிய குக்கர்னால் அந்த 7.5 லிட்ரு 8 லிட்ரு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு மேலே போகிறது கம்மி. ஏன்னா 10 லிட்ரு 12 லிட்ரு குக்கர்லாம் வாங்குறது இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அது யூஸ் பண்ணுறது அவ்வளோக்குள்ளே வெயிட்டு தூக்கி வேலை செய்கிறதுக்கு வந்து யாருமே இப்போ விரும்ப மாட்டாங்க. குக்கர் இருக்குது, ஆனால் ஆனந்தாலாம் நாங்கள் 7.5 வரை தான் வச்சுருக்கோம். ஏன்னா இவ்வளோ தான் எங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. அதனால் நாங்கள் உண்மையை சொல்லி தான் வீடியோ போடுறது. எதாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு 7.5 வரை நல்லா போவோம். அதுக்கு மேலே நாங்கள் யாரும் சொல்லவும் மாட்டோம். யாரும் கேட்டாலும் கேட்டால் மட்டும்தான் வாங்கி கொடுப்போம். மற்றபடி எங்கிட்ட இதெல்லாம் இருக்குது அப்படிலாம் நாங்கள் சொல்கிறதே இல்லை. கஸ்டமர் எது கேட்காங்களோ அதை விருப்பப்படி அவங்களுக்கு நிறைவேற்றுறது தான் எங்களோட முதல் நோக்கமே. இது வந்து வேறு லெவலில் இருக்கும். இதோட ரேட் வந்து 2500 ரூவா தான் வரும். நீங்கள் மற்ற கம்பெனியில் வந்து 5 லிட்டர் குக்கரை 2500 ரூவா, 2500, 3000 ரூவா வரை போகும். அலுமினியம் குக்கர் குறைஞ்ச 2500 ரூவா வரும். ஆனால் இது 7.5 லிட்டர் குக்கரை வெறும் 2500 ரூவா தான் வரும். ரேட் வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க. குவாலிட்டி வந்து ரொம்ப பெஸ்ட்டோ பெஸ்ட்டு. அதனால் கண்டிப்பாக எங்கே போனாலும் ஆனந்த குக்கருக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு அப்படியே ஜம்முன்னு ஆனந்த குக்கர் வாங்கி பாருங்கள். உண்மையில் ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி நல்லாயிருக்கும், சர்வீஸ் நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்குங்க. ஏன்னா நிறைய குக்கர் இருக்குது, ஆனால் அது வீடியோ போட முடியாது. ஏன்னா வீடியோ போட்டால் அதுக்கு வீடியோ 1 மணி நேரம் 2 மணி நேரம் போகும். அதனால் இது ஒரு 15 நிமிஷம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற சிம்பிளாக வீடியோ போட்டோம். எது ஃபாஸ்ட் மூவிங்கோ அது மட்டும் தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ஷோரூம் போனாலும் சரி, நேரில் போனாலும் சரி, எங்கே போனாலும் ஆன்லைனில் பாருங்கள், ஏகப்பட்ட மாடல் இருக்குது, ஏகப்பட்ட லிட்டரு கணக்கில் இருக்குது குக்கரு. 20 வரை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் வாங்கினதில்லை. இப்போ யாரும் இந்த காலத்தில் யாரும் அதெல்லாம் வாங்கி லைக் பண்ணுறதில்ல. அதனால் கண்டிப்பாக இருக்குது, எல்லா சைஸ் குக்கரும் இருக்குது. அதனால் நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை நேர்லேயோ போய் பாருங்கள், எல்லா மாடல்லையும் ஸ்டீல் குக்கர்லேயும். அதனால் கண்டிப்பாக வந்து நல்ல குக்கராக ஆனந்த குக்கர் வாங்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் தயவு செய்து ஒரு லைக் ஒத்தில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அது உங்கள் தனி விருப்பம். ஆனால் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால் இது வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் ஒத்தில் பண்ணிடுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ போட்டு விட்றேன். கண்டிப்பாக உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு. ஓகே, பாய் பாய்.